உண்மையான காதல் என்பது ஒருவரின் தோற்றத்தில் இல்லை, அவர் எப்படி உங்களை உணர்வடைய செய்கிறார் என்பதில்தான் இருக்கிறது. உங்கள் உள்ளத்தில் நிலை பெற்று உங்கள் மனதின் ஓரங்களில் வசிக்கும் அந்த காதல், அவரை நினைத்தாலே முகத்தில் புன்னகை மலர வைக்கும். அதுவே உண்மையான காதலின் அடையாளம். அந்த நபர் பக்கத்தில் இல்லாத போது கூட அவரின் நினைவுகள் உங்கள் நாளை உந்து சக்தியாக மாறும். அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தால் நம்முள் சந்தோஷம் துளிக்கும். அவர்கள் வருத்தமடைந்தால் நமக்குள் துக்கம் பரவும். இது உறவு அல்ல, இது ஆன்மாவின் இணைப்பு. இது தடைப்பட முடியாத ஒரு பிணைப்பு. காலம் கடந்தும் இடைவெளிகள் வந்தாலும் மனதுக்குள் அவர் மட்டும் நிறைந்து இருப்பது அதுவே உண்மையான காதல். ஒருவரை நம்மால் எப்படி பாசமாய் பார்த்து கொள்ள முடிகிறதோ அவரை பற்றிய ஒவ்வொரு நினைவும் நம்மை எப்படி மாற்றுகிறது என்பதில்தான் உண்மையான காதலின் அழகு இருக்கிறது. உண்மையான காதல் அறையில்லாத உணர்வு. அது அவர்கள் இருப்பதை நம்மை சார்ந்ததாக எண்ணாது. அவர்களுக்கு நலம்தான் வேண்டும் என்பதே நம் கோரிக்கையாக இருக்கும். அவருடன் இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் அவர் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கோடியும் எண்ணம் தோன்றும். இது துர்வஷ்டமாக முடியாத கால் இல்ல, ஆனால் நிரந்தரமான நம்பிக்கையுடன் கூடிய உணர்ச்சி. அவரது நல்வாக்கைக்காக நம்மை மறந்து செல்வது கூட ஒரு வகையான காதல்தான். அப்படிப்பட்ட தியாகமே உண்மையான காதலின் உயிர். உண்மையான காதலின் சின்னம் என்பது அவருக்காக என்ன இழக்க தயாராக இருக்கின்றாய் என்பதில் தான் இருக்கின்றது. அன்பு காட்டும் போது எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். நம் பக்கம் பார்வை திரும்பினால்தான் காதலாகாது. எதிர்பாராத நிமிடங்களில் மனதில் அவரை பற்றி மட்டும் யோசிக்க வைக்கும் அந்த வலிமைதான் உண்மையான காதல். அது சொந்தம் பிடிக்காது, உரிமை கோராது. ஆனாலும் அந்த நபர் நம்மை புரிந்து கொள்ளும் போது ஏற்படும் அமைதி அது உலகத்தில் எதனாலும் கிடைக்க முடியாத பரிசு. ஒருவரை காதலிக்கின்றோம் என்றால் அவரை விட்டுவிடும் திறமையும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அவருடைய மகிழ்ச்சிக்காக நம் கனவுகளை விட்டுவிடும் தன்மை அதன் வெளிப்பாடாகத்தான் உண்மையான காதல். அவருடைய மகிழ்ச்சிக்காக நம் கனவுகளை விட்டுவிடும் தன்மை அதன் வெளிப்பாடுதான் உண்மையான காதல். உண்மையான காதல் என்பது ஒருவரை உயிர் போல் நேசிப்பதோடு முடிவடையாது. அவரின் வழிகள், தவறுகள், குறைகள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வதே உண்மையான காதல். நாம் விரும்பியபடி அவரை மாற்ற நினைப்பது காதல் அல்ல. அவர்கள் விரும்பும் விதமாக நம்மை மாற்றிக் கொள்வதுதான் உண்மையான காதல். சில நேரங்களில் வார்த்தைகள் இல்லாமல் புரிந்து கொள்வது, ஒரு பார்வையிலே ஆறுதல் அளிப்பது, ஒரு மௌனத்திலே உலகத்தை உண்டாக்குவது, இவை எல்லாம் உண்மையாக்கி கொள்வது. ஒரு பார்வையிலே ஆறுதல் அளிப்பது ஒரு மழவாழத்திலே உலகத்தை உண்டாக்குகிறது.
இவையெல்லாம் உண்மையான காதலின் பரிசுகள். அந்த நபர் இல்லாத ஒரு நாள் கூட வாழ்க்கையே சலிப்பாகும். ஆனால் அந்த வெற்றிடத்தையும் அவரின் நினைவுகளில் நிரப்பும் வாழ்க்கையின் எல்லா ஏற்ற இறக்கங்களையும் துணையாக பக்கத்தில் இருந்தால்தான் தெரிய வரும் காதலின் ஆழம். உண்மையான காதல் என்றால் நம்மை காயப்படுத்தும் வார்த்தைகள் கூட அவர் காதலால் மாறிவிடும். உண்மையான காதலுக்கு வரம்பே இல்லை. அது ஒரு காலத்தில் மறந்து ஒரு நாளில் மறையும் உணர்வு கிடையாது. அது ஒரு நாளடைவில் வேறென்றும் மரம் போல வளர்ந்து நம்முள் ஒரு அங்கமாக மாறும். அந்த நபரின் நினைவுகள், வார்த்தைகள், சிரிப்பு, பார்வை அனைத்தும் நம்மை வழிநடத்தும் ஒளியாக மாறும். அது நாளடைவில் வேரூன்றும் மரம் போல வளர்ந்து நம்முள் ஒரு அங்கமாக மாறும். அந்த நபரின் நினைவுகள், வார்த்தைகள், சிரிப்பு, பார்வை அனைத்தும் நம்மை வழிநடத்தும் ஒளியாக மாறும். உண்மையான காதல் என்றால் அதில் சொந்தமாக இருக்காது. ஆனால் உயிரை விட முக்கியமானதாக அவர்கள் இருப்பார்கள். அவர்களுடன் பேசும் ஒவ்வொரு நிமிடமும் வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்த்தும். அவர்கள் நம்மை நம்பும் பார்வையை பார்த்தால் நம்மில் நாமே பெருமை கொள்வோம். காதல் என்றால் கட்டாயமாக நம் வாழ்க்கையின் தேவையாகவே அவர்கள் மாறிவிடுகிறார்கள். நாம் உண்மையாக இருக்கின்றோமா என்பதை கேட்கும் முன் அவர்களை எப்படி பாதுகாக்கலாம் என்ற எண்ணமே மேலாக்கும். உண்மையான காதல் என்பது எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நாம் பேசிக்கொள்வோம் என்று துணிந்து நில்லும் மனநிலையாகும். அதுவே உண்மையான உறவின் அடிப்படை. காதலிக்கின்றேன் என்று சொல்வது முக்கியமல்ல, அதை நிரூபிக்கும் நெஞ்சார்ந்த செயல்கள்தான் முக்கியம். ஒரு நபரின் சிரிப்புக்காக எவ்வளவு தூரம் செல்ல தயாரானால் அவரின் துக்கத்திற்கு தோளாக நிற்கும் துணிவிருப்பது என்பதே உண்மையான காதலின் அளவுகோல். அவர் பேசாமல் இருக்கலாம், இருந்தாலும் அவரின் மௌனத்தை கேட்க தெரிந்தால் அது காதலின் உச்சம். அவர்கள் இல்லை என்றாலும் நம் இதயத்தில் தினமும் உரையாடும் அந்த மௌன உறவு, அதுவே உண்மையான காதலின் நிழல். உண்மையான காதல் என்பது ஒரு சின்ன சம்பவத்தில் துவங்கும், ஆனால் வாழ்நாள் முழுக்க தொடரும் பயணம். அது ஒரு வார்த்தையால் துவங்கலாம். நீ எப்படி இருக்கிறாய் என்ற கேள்வியிலேயே நம்மை உணர வைக்கக்கூடிய அக்கறையாக இருக்கும். இந்த காதலில் விலகல்கள் இருக்கலாம், சந்தேகங்கள் இருக்கலாம், கோபங்களும் வரலாம். ஆனால் எப்பொழுதும் திரும்பி வரக்கூடிய நம்பிக்கை இருந்தால் அது உண்மையான காதல். ஒரு நாள் அந்த நபர் விலகி போனாலும் அவரின் ஞாபகம் மனதை நெகிழ வைக்கும். அவரை நினைத்து ஒரு வாக்கியம் கூட பேச முடியாமல் கண்கள் கலங்கும். அந்த இடைவெளி கூட அர்த்தமுள்ளதாக தோன்றும். இதயத்துக்குள் பாதிக்கப்பட்ட அந்த உணர்வுதான் உண்மையான காதல். உண்மையான காதலின் சிறந்த அடையாளம் என்ன தெரியுமா? உங்களிடம் அவர்களுக்கு எதுவுமே தேவையில்லை, ஆனால் நீங்கள் இருப்பது மட்டுமே போதும். அவர்களுக்கு வாழ்க்கை சீராக இருக்கும். அது ஒருபோதும் சினிமா போல் சண்டை காதல் மறுபடியும் இணைந்தால் என்ற பிம்பத்தில் மட்டுமல்ல, அது ஒரு காடி அருந்தும் மௌனம், ஒரு பார்வையால் புரியும் ஆதரவு, ஒரு சிரிப்புக்குள் மறைந்து துணை ஒரு மடியில் ஓய்வெடுக்கும் நிம்மதி. இவை அனைத்தும் சேர்ந்து உண்மையான காதலின் மொழியாகின்றன. இது சொற்களால் மட்டும் விளக்க முடியாத உணர்வு. அதை உணர வேண்டும். அதற்காக அடையாளம் உங்கள் இதயத்துக்குள் தினமும் மலரும் அந்த ஒரே நபர்தான். உண்மையான காதல் என்பது ஒரு நாள் அல்லது ஒரு வருடத்தில் தீரும் உணர்வு அல்ல. அது காலம் கடந்து நிலைக்கும் நெஞ்சமுடிய பிணைப்பு. அவரோடு பேசும் ஒவ்வொரு வார்த்தையும், அவருடன் பகிரும் ஒவ்வொரு மௌனமும் நம்மை ஆழமாக மாற்றும்.
நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையை இன்னும் நமக்கு சலித்து போகாமல் இருக்க ஒரே ஒரு காரணம்தான் இருக்க முடியும். யாரேனும் ஒருவரை நீங்கள் அளவு கடந்து நேசித்துக் கொண்டிருப்பதும், யாரேனும் ஒருவர் உங்களை அளவு கடந்து நேசித்துக் கொண்டிருப்பதும் தான். இருக்கும் வரை நம்மை நேசிப்பவர்களை மட்டும் எதற்காகவும் இழந்து விடாதீர்கள். கிடைக்கும் போது தவறவிட்ட எந்த ஒரு அன்பும் நாம் தேடும் போது பழைய மாதிரி அதே அன்புடன் கிடைப்பது இல்லை. உங்களுக்கு அன்பானவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாட தேவையில்லை. யாரையும் காயப்படுத்தாமல் இருந்தாலே போதும். உண்மையான அன்பு கொண்டவர்கள் உங்களை விட்டு எங்கும் போக மாட்டார்கள். ஒருவர் நம்முடைய உறவு தேவையில்லை என்று முடிவெடுத்த பிறகு அவரை பற்றிய எந்த யோசனைக்கும் முக்கியத்துவம் அளிக்காதீர்கள். அது நம்முடைய நலனைத்தான் பெரிதும் பாதிக்கும். அடக்கியாள நினைக்கும் ஒரு ஆணையும் எந்த பெண்ணும் விரும்புவது இல்லை. அன்பால் ஆள நினைக்கும் ஒரு ஆணிடம் எல்லாவற்றிலும் அடங்கி போக எந்த பெண்ணும் மறுப்பது இல்லை. ஏதாவது தேவை என்றால் மட்டும் உங்களுடைய நினைவு ஒருவருக்கு வருகிறது என்றால் உங்களை விட ஏமாளி அவர்களுக்கு வேறு யாரும் கிடைக்கவில்லை என்றுதான் அர்த்தம். நல்லவன் கெட்டவன் என்று இங்கு யாரும் இல்லை. ஒருவருக்கு உன்னை பிடிக்கும் வரை நீ நல்லவன், பிடிக்கவில்லை என்றால் நீ அவர்களுக்கு கெட்டவன். ஒருவர் உனக்கு நன்மை செய்தாலும் சரி, தீமை செய்தாலும் சரி, அதற்கான பலனை நிச்சயம் அவர்கள் அடைந்தே தீர்வார்கள். இதற்கு யாரும் விதிவிலக்கு அல்ல. உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் அது உன் கண்முன்னே நிகழும். நம் உறவென்று சொல்கிறவர்கள் எல்லோரும் நம் உறவாக ஆக முடியாது. நம் உணர்வை புரிந்து கொள்பவர்களே நம்முடைய உண்மையான உறவுகள். உங்கள் மகிழ்ச்சி உங்களை பொறுத்தது. அதை வேறு யாராவது உங்களுக்கு தருவார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். சில நேரம் இறைவனுக்கு கொடுக்க நினைப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். அதை கண்டு நிச்சயம் அந்த இறைவனே மனம் மகிழ்வார். உங்களை காயப்படுத்தியவர்களை பழிவாங்குவதில் உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். காயப்படுத்தியவர்களை இறுதியில் அவர்களின் சொந்த கர்மாவே பார்த்து கொள்ளும். ஒரு பிரச்சனைக்கு உங்களால் தீர்வு காணப்பட முடியவில்லை என்றால் அது தீர்க்க வேண்டிய பிரச்சனை அல்ல, ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குழப்பமான இடத்தில் தெளிவாக பேசுங்கள். பிரச்சனையான நேரத்தில் தீர்வுகளை பற்றி பேசுங்கள். வருத்தமான சூழலில் ஆறுதலாக பேசுங்கள். மன அழுத்தம் உள்ளவர்களிடம் உற்சாகமாக பேசுங்கள். வேற எதையும் பேசி மற்றவர்களை காயப்படுத்தி விடாதீர்கள். மனதுக்குள் தேவையற்ற குப்பைகள் சேர்த்துவதை தவிர்த்தல் முகத்தில் புன்னகை தானாக வந்துவிடும். ஒவ்வொரு நாளும் நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாகத்தான் நாம் மாறிக்கொண்டிருக்கின்றோம். எதற்கெடுத்தாலும் கோபப்படுபவர்களையும் ஒரே அடியாக வெறுத்து விடாதீர்கள். பொய்யாக நடிக்க தெரியாதவர்கள்தான் கண்ணீரையும் கோபத்தையும் முதலில் வெளிப்படுத்துவார்கள். உங்களின் திறமையை கூட பலர் திமிராக பார்க்கலாம். மாற்றிக்கொள்ள வேண்டியது அவர்களின் பார்வையைத்தானே தவிர உங்களின் திறமையை அல்ல. ஒருவரை அவமானப்படுத்தினால் நீங்கள் உயர்ந்து விட்டதாக நினைக்காதீர்கள். உங்களின் தரம் கீழ்த்தரமானது என்பதை நீங்களே நிரூபித்து விட்டீர்கள் என்றுதான் அர்த்தம். உன்னை யாரிடமும் ஒப்பிடாதே. உன் சிறப்பு எது என்பது நீயே உணராத பட்சத்தில் மற்றவர்களின் அறிவு என்பது ஒருபோதும் சாத்தியமாகாது. இறங்கும் நேரத்தில் கிடைக்கும் ஜன்னலோர இருக்கையைப் போலத்தான் வாழ்க்கையும். வறுமை வென்று முடிக்கும் போது இளமை காலமும் சேர்ந்தே முடிந்து விடுகிறது. உங்கள் மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் அழகாக வைக்கு வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் வாழ்வில் நீங்கள் காணும் மற்ற அனைத்தும் உங்களுக்கு அழகாக தெரியும். நம்மை விட வயதில் மூத்தவரோ இளையவரும் நம்பிக்கையான ஒருவர் எப்பொழுதும் நம்மோடு இருந்தால் போதும். வாழ்வில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சமாளித்து கடந்து செல்லலாம். துவங்கும் போது தூரத்தை பார்க்காதே, லட்சியத்தை மட்டும் பார். திரும்பும் போது லட்சியத்தை பார்க்காதே, கடந்து வந்த வழிகளையும் வழிகளையும் மட்டும் பார். எல்லா மனிதனுக்கும் ஒரு பலவீனம் உண்டு. ஒன்று, பேச வேண்டிய நேரத்தில் மௌனமாக இருப்பது, அல்லது மௌனமாக இருக்க வேண்டிய நேரத்தில் தேவையில்லாமல் எதையாவது பேசிவிடுவது. ஆயிரம் அறிவாளிகளுடன் மோதுவதை விட ஆபத்தானது ஒரு அடிமுட்டாளுடன் மோதுவது. இதை எப்போது புரிந்து நடந்து கொள்ளுங்கள். உன் நண்பன் வெற்றி பெறும்போது அவன் என் என் நண்பன் என்று கூறி பெருமை கொள். உன் நண்பன் தோல்வி அடையும் போது நான் உன் நண்பன் என்று கூறி அருகில் நில். மற்றவர்களின் மனங்களை வருத்தி அதில் மகிழ்ச்சி கொள்கிறவன் ஒருவன் பிறகு தினம் தினம் வருந்தி நிம்மதியின்றி அலைவதை யாராலும் தடுக்க முடியாது. ஒருபோதும் யாருடைய மனமும் புண்படும்படி நடந்து கொள்ளாதீர்கள். வாழ்க்கை கண் சிமிட்டும் நேரத்தை விட விரைவானது. நீங்கள் திரும்பி பார்க்கும்போது பல வருடங்கள் ஒரே நாளில் கடந்து விட்டதாக தோன்றும். எது ஒன்றையும் அனுபவிக்க தவறிவிட்டு பின் நாளில் வருத்தப்படுவதில் எந்த பயனும் இல்லை.
செய்த குற்றத்தை செய்யவில்லை என்று ஒருபோதும் சாதிக்காதே. ஒரு நாள் செய்யாத குற்றத்திற்காக கடுமையாக தண்டிக்கப்படுவாய். பாவம் செய்தே காலத்தை கழித்து விடாதீர்கள். காலம் அனைத்திற்கும் ஒரு கணத்தை வைத்திருக்கிறது. என்னதான் கணக்கில் நாம் புலியாக இருந்திருக்கலாம், காலம் போடும் கணக்கிற்கு யாராலும் விடை சொல்ல முடியாது. மன்னிக்கப்படும் என்பதற்காக தவறுகளை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்காதீர்கள். மன்னிப்பு என்பது நாம் செய்த தவறை திருத்திக் கொள்ளத்தானே தவிர எந்த சூழ்நிலையிலும் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அல்ல. புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்றவர்களை நினைத்து வருந்த வேண்டாம். காலம் கடந்தாலும் நமக்காக படைக்கப்பட்டது நம்மை நிச்சயம் வந்து சேரும். பொறுமையோடு இருங்கள். எல்லா உறவுகளும் உண்மையான பாசத்தோடு தான் பழகுகிறார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். பணத்தை பார்த்து விட்டால் பாசத்தை மறந்துவிடும் உலகம் இது. எல்லோரையும் நம்பினால் கடைசியில் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும். பொருத்தம் இல்லாமல் உறவுகளின் மனதில் உறுத்தல்களோடு சேர்ந்து இருப்பதை விட நல்ல நினைவுகளோடு பிரிந்து இருப்பதே சிறந்தது. அப்போதுதான் தேவையில்லாத மனமுறிவுகளை தவிர்க்கலாம். நம் மனதிற்கு பிடித்தவர்கள் நமக்கு சந்தோஷத்தை மட்டும் கொடுப்பது இல்லை, உணர முடியாத சந்தோஷத்தை கொடுப்பதும் உணர முடியாத வழியை கொடுப்பதும் நம் மனதிற்கு பிடித்தவர்களால் மட்டும்தான் முடியும். இரண்டையுமே ஏற்றுக்கொண்டு கடந்து செல்வதுதான் புரிதல் நிறைந்த வாழ்க்கை. புயல் காற்றால் புல்லை வளைக்கத்தான் முடியும், ஒடிக்க முடியாது. அதற்கு துவண்டு விடாதே. வளைந்து கொடுக்கும் பண்பு உனக்குள் இருக்கும் வரை உன்னை யாராலும் சிதைத்துவிட முடியாது. எந்த ஒரு மனிதரையும் அற்பமாக நினைக்க வேண்டாம். படிப்பை விட மேலானது சில மனிதர்கள் நமக்கு கற்றுத்தரும் வாழ்க்கை பாடம்தான். எல்லோரிடமும் சுயமரியாதை எதிர்பார்க்காதீர்கள். நம் சுயமரியாதை இழந்து நிற்க வேண்டிய ஒரே இடம் நாம் அதிகமாக அன்பு வைத்த ஒரு சிலரிடம் மட்டும்தான். உங்களை கவலைப்பட வைத்து வேடிக்கை பார்ப்பவர்களுக்காக வருந்த வேண்டாம். முடியாது என்று நீ சொல்வது எல்லாம் யாரோ ஒருவன் எங்கேயோ செய்து கொண்டிருக்கின்றான். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் முயற்சி வீண் போகாது. மனதால் வலிமையானவர்கள் உன்னை வீழ்த்த யாரும் இல்லை. இழப்பதற்கு இனி ஒன்றும் இல்லை எனும் போதுதான் இரு மடங்காகிறது போராடும் குணம். எந்த சிக்கலுமே உன்னை சிதைக்க வந்தது அல்ல, செதுக்க வந்ததே. எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். ஒரு நாள் நமக்கான வாய்ப்பு வரும். பிறரை பாராட்ட ஆர்வம் இருக்கும் வரை நீ பாராட்டக்கூடிய இடத்திற்கு சென்று கொண்டே இருப்பாய். போராடி தோற்றுப்பார், ஜெயித்தவனும் உன்னை மறக்க மாட்டான். வாழ்வில் தோல்வியே சந்திக்காதவன் எதையுமே முயற்சிக்காதவனே ஆவான். முடியும் வரை போராடு. உன்னால் முடியும் வரை இல்லை, நீ நினைத்தது முடியும் வரை. உன் தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவன் அல்ல, உன் உழைப்பும் நேரமும் தான். இலக்கை அடையும் வரை வெற்றியோ தோல்வியோ எதையும் எதிர்பார்க்காமல் ஓடிக்கொண்டே இரு. ஒரு தோல்வியில் இருந்து கற்றுக்கொண்டால் அந்த தோல்வியும் வெற்றிதான். சோதனை எந்த அளவு கடினமாக இருக்குமோ அதற்குரிய கூலியும் அதே போன்று அதிகமாக இருக்கும். முடியும் என்று தெரிந்தால் முயற்சி எடு, முடியாது என்று தெரிந்தால் பயிற்சி எடு. முடியும் என சொல்வது பெரிதல்ல, எதையும் முயன்று முடித்து காட்ட வேண்டும். குறிக்கோள்கள் எப்பொழுதும் உரியதாக இருக்கணும். சில நேரம் உடைந்து போவது கூட புதிய மாற்றத்திற்காகத்தான். கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும், நாம் கடந்து சென்று கொண்டே இருப்போம். சோர்ந்து விடாதே, சோர்ந்து இருந்து விடாதே. எப்படி வாழ்வான் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படிதான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். தயக்கம் மிக பெரிய தடை. அது எத்தனை திறமையும் தன் சிறிய நூலில் கட்டிவிடும். சில நேரங்களில் பின்வைத்த காலம் வெற்றி தரும். சாமர்த்தியம் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம். தைரியம் இருந்தால் எப்படியும் சாதிக்கலாம். பலவீனம் கூட பலமாகும். கடிவாளம் அடைந்த லட்சிய பயணத்திற்கு விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே உன் எதிரி பயப்படுவான். நமக்கானது என படைக்கப்பட்டிருந்தால் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. கனவு தூக்கத்தை கலைக்கலாம், ஆனால் உன் கனவே தூக்கத்தால் கலையக்கூடாது. முயற்சி என்பது காணல் நீரன்று, அது நிச்சயம் ஆற்றங்கரைக்கு அழைத்தே செல்லும். மனதில் வலிமை இருந்தால் துன்பமும் இன்பமாய் மாறும். கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு, வெற்றி நிச்சயம். மிதிக்கப்பட்ட இடத்தில்தான் வாழ்ந்து காட்ட வேண்டும், வளர்ந்து காட்ட வேண்டும். உனக்காக வாழ்கிறேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கிறேன் என்று ஒருவர் சொல்லவை. வேகம் எதிர்பார்க்காத முடிவினை தரும், விவேகம் எதிர்பார்ப்பினை முடிவாய் தரும். மாற்றம் வேண்டும் என்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு, முடிவு தானாக மாறும். வீரன் தோல்வியை கண்டு ஓட மாட்டான். அறிவை விட தைரியத்தினால் தான் பெரிய பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன. விடியல் என்பது கிழக்கில் அல்ல, நம் உழைப்பில். எதுவாயினும் கடக்க பழகு, எல்லாம் சிறிது காலம்தான். நீ யார் என்பதை உன் செயல்கள் சொல்லும். தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயற்சியுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் வேறொன்றும் இல்லை. கிழிந்த புத்தகத்தில் கூட நீ உயர்ந்து வாழ ஒரு சில வரிகள் இருக்கும். ஒரு முறையேனும் படித்துப்பார். சவாலான சூழ்நிலைகள் எழும்போதுதான் இருக்கும் நிலையை விட மேன்மையான நிலைக்கு உயர முடியும். நேற்று வந்த மேகங்கள் இன்று வானில் கிடையாது. இன்று வந்த சோகங்கள் நாளை நம்மை தொடராது. முயற்சி உடையவனுக்கு எட்டு திசையும் ஏற்ற திசைதான். ஒப்பிடாதே, போட்டியிடாதே. நீ நீ தனித்துவமானவன். நீ எப்பொழுதும் நீயாகவே இரு. உனக்கான தனித்துவம் என்பதுதான் உனது அடையாளம். ஓய்ந்து போகாதே. எதிர்மறை எண்ணங்களுக்கு உங்கள் மனக்கதவை மூடும்போது உங்களுக்கான வாய்ப்பின் கதவுகள் திறக்கிறது. தனி மனிதர்களிடத்தில் மாற்றம் ஏற்படுத்தாமல் உலகில் மாற்றம் ஏற்படுத்த முடியாது.
கடந்த காலத்தை நினைவு கூர்ந்திட மட்டுமே முடியும். ஆனால் வருங்காலத்தை நாம் விருப்பப்படி உருவாக்கிட முடியும். தனித்து விடப்படும் போதுதான் நாம் பலம் பலவீனம் நமக்கே தெரிய வரும். இயலும் என்று நினைத்து விட்டால் இயலாது என்று எதுவும் இல்லை. புத்தகம் என்பது தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம்தான். தொடர்ந்து படித்தால் அதுவே பேராயுதம். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி நம்மை தேடி வரும். முடியாது என்பது மூட நம்பிக்கை, முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியும் என்பது தன்னம்பிக்கை. பிரச்சனைகளை கண்டு பயந்து பின்வாங்காதீர்கள். காற்றை எதிர்த்து பட்டங்கள் மேலே செல்கின்றன. சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீங்களாக இருங்கள். தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில், முன் வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகள்தான். வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. உன் மதிப்பு முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. உன்னையே நீ நம்பு, ஒரு நாள் உயர்வு நிச்சயம். பணிந்து போ, உன் தகுதி உயர்த்தும். துணிந்து போ, உன் திறமை உயரும். தைரியம் பயத்தை விட ஒரு படி மேலே உள்ளது. தோல்வியிடம் வழி கேட்டுதான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசப்படிக்கு. நாளைய வாழ்க்கைக்கு சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான். சவால்கள் இல்லை என்றால் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவில்லை என்றுதான் அர்த்தம். எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கி விடாதே, மிதக்க கற்றுக்கொள், விட்டு விடாதீர்கள். ஆரம்பம் எப்பொழுதும் கடினமானவை. கூராக தீட்டப்படாத ஆயுதமும் அறிவும் எதையும் வெட்டப் போவது இல்லை. போராடி தோற்பது வெற்றிக்கு சமம். எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை. தளர்ந்து போகாமல் ஓடிக்கொண்டே இரு. எல்லைக்கோட்டை அடையாவிட்டாலும் உன் கால்கள் உறுதிப்படும். நீ செல்லும் பாதைகளில் எதுவும் தடைகள் இல்லை என்றால் அதில் நீ போகும் பாதையே அல்ல, வேறு யாரோ போன பாதை. தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாது என்று எதுவும் இல்லை. நம்மை உடைத்த நாள்களே நம்மை உருவாக்கிய நாள்கள். நம்பிக்கை வெற்றியோடு வரும், ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளவரிடம் மட்டுமே வரும். முயற்சி செய்ய தயங்காதே. முயலும் போது முட்களும் உன்னை முத்தமிடும். விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது.
நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகவிட்டு புறம் பேசும் மனிதர்களை தவிர்த்து விடுங்கள். அத்தகைய மனிதர்களை நட்பு கொள்வது பசும்பாலில் கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு ஒப்பாகும். பாசம் வையுங்கள், தவறு இல்லை, ஆனால் பைத்தியமாகி விடாதீர்கள். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவுகளும் இல்லை. எல்லாம் சில காலம்தான். பாசம் எது வேஷம் எது என்று கூட தெரியாமல் நாம் காட்டும் பாசமே நம்மை சுட்டெரிக்கின்றது ஒரு தருணத்தில். அன்பும் அக்கறையும் நமக்கு உண்மையாக இருக்கவங்க கிட்ட காட்டினால் மட்டும் போதும். எல்லோர்கிட்டையும் காட்டி நம் மதிப்பை நாமளே இறக்கிக்க கூடாது. யாரையும் நம்பாதே, பாசம் போல இருக்கும், பழகிப்பார், பாதி அதில் வேஷம் போடும் மனிதர்கள்தான். வாழ்க்கை வெறுக்கும் அளவிற்கு ஏமாற்றமும் வலியும் கிடைப்பது காதலில் மட்டுமல்ல, பாசத்துடன் பழகுகின்றார்கள் என நாம் நினைக்கும் சில உறவுகளாலும் தான். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். வாழ்க்கையில் ஓரளவுக்கு விட்டு கொடுக்கலாம், ஆனால் விட்டு கொடுப்பதே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம் எது தேவையற்றது என்பதை பகுத்து பாருங்கள். அப்படி பார்க்க தெரிந்தால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே. வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் மிகப்பெரிய பாடம், வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை வெறுக்காதே. உனக்கென்று ஒரு தன்மானமும் திமிரும் இருக்கணும். அதை எவருக்காகவும் விட்டு கொடுக்காத மனப்பக்குவமும் உனக்கு வேண்டும். இல்லாவிட்டால் உன்னையே ஏறி மிதித்து விடுவார்கள். முகமா முகமூடியா என்று தெரியாமலேயே பழகி கொண்டிருக்கின்றோம் பல மனிதர்களுடன். உண்மையாய் இருக்க வேண்டும் என்பது இல்லை, உண்மையாய் இருந்தால் போதும். சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்கும். எப்பொழுது நம் பேச்சுக்கு ஒருவர் இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகி விடுங்கள். அவர்கள் நம்மை தேடி அலையும் அளவிற்கு நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்பது முட்டாள்தனம். அவர்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. உன் விருப்பங்களுக்கு மதிப்பு இல்லாத இடத்தில் வீண் விவாதம் செய்வதை விட விட்டு விலகி நிற்பது நல்லது. உனக்கு உண்மையா இருக்கிறவர்களுக்கு மட்டும் நீ உண்மையா இரு. அதை விட்டுவிட்டு எல்லோருக்கிட்டையும் உண்மையா இருந்தா நல்லவன் இல்ல, முட்டாள். எல்லாமாய் இருந்த உறவிடம் யாரோவாய் நிற்பது மரணத்திற்கு நிகரான வலியை தரும். எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விடவும் அளவோடு பழகினால் உறவு நீடிக்கும். விஷம் வேஷம் இரண்டும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். சில உறவுகளோடு அளவோடு பேசு, பழகு. கை தட்டுகிறார்கள் என்று நினைத்து அருகில் பறந்தேன், கொன்று விட்டார்கள். இது ஒரு கொசுவின் மரண வாக்கு மூலம். சில சமயங்களில் இது மனிதர்களுக்கும் பொருந்தும். அழும்போது ஒரு ஆறுதலும் இல்லாமல் தனியாக அழுது முடித்த பின்பு வரும் தன்னம்பிக்கை மிகப்பெரியது. உங்கள் வாழ்வில் சிலவற்றை நிராகரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வேண்டாம் என சொல்லி பழகுங்கள். முடியாது என மறுத்து பாருங்கள். உங்களை சுற்றியுள்ளவை மாறும். யாரையும் தலைக்கு மேலே தூக்கி திரியாதீர்கள். ஒருவரின் உண்மை குணங்கள் என்னவென்பதை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. அவமானத்தை கண்டு துவண்டு விடாதே. சரியாக சிந்தித்தால் உன் அவமானத்திலிருந்து வெற்றி வாழ்வை தொடங்க முடியும். சிரித்துக் கொண்டே இருப்பவர்கள் எல்லாம் சந்தோஷத்தோடு வாழ்கிறார்கள் என்று அர்த்தம் கிடையாது. மௌனமாக இருப்பவர்கள் அனைவரும் கவலையில் இருப்பதாகவும் அர்த்தமாகாது. மனதுக்கு பிடித்தவர்கள் பேசவில்லையே என்று கவலைப்படாதீர்கள். உங்களை பிடித்திருந்தால் அவர்களால் நீண்ட நாட்களுக்கு பேசாமல் இருக்க முடியாது. நடந்ததை எண்ணி வருந்தாதே. நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும். இனி நடக்க இருப்பவை நல்லவையாக இருக்கட்டும். நீ செய்ய வேண்டியவற்றை செய். எதிரியை எத்தனை முறை வேண்டுமானாலும் நம்புங்கள். ஆனால் துரோகியை ஒரு முறை கூட நம்பாதீர்கள். ஏனென்றால் துரோகி எப்பொழுதும் மாறப்போவது இல்லை. புரிந்தவர்கள் பிரிந்து சென்றால் அது உனக்கு வழி. புரியாதவர்கள் பிரிந்து சென்றால் அது உன் வாழ்வுக்கு வழி. இரண்டிலும் கலக்கமும் குழப்பமும் கொள்ளாதே. சில நேரங்களில் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று யோசித்து குழம்புவதை விட அவர்களிடம் பேசி தெளிவுபடுத்திக் கொள்வது சிறந்தது. வாழ்வில் என்றும் தூக்கி போட்டவரை நினைக்காதே, தூக்கிவிட்டவரை மறக்காதே. உங்களுடைய எல்லாவித துன்பங்களுக்கும் உங்களது ஏதோ ஒரு தவறு காரணமாக இருக்கும். அது எது என்பதை கண்டறிந்தால் துன்பத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம். மற்றவர்களிடமிருந்து தப்பிப்பது எளிது, உங்களிடமிருந்து நீ தப்பிப்பதுதான் சிரமமான காரியம். நீ யோசிக்க ஆயிரம் சிந்தனைகள் இருக்க தேவையற்ற சிந்தனைகளில் சிக்கிக் கொள்ளாதே. உனக்கு வேண்டியதை மட்டும் சிந்தி. பெரும்பாலும் அதிகம் படித்தவர்களே இங்கு ஏமாறவும் ஏமாற்றவும் செய்கிறார்கள். அதுக்கு பதில் முட்டாளாய் இருந்து விடுங்கள். குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. அவர்கள் கூறியதை நீ எண்ணி கலங்கி நிற்க நீ கோழையும் இல்லை. உன்னை பற்றி புறம் பேசும் எந்த வாய்க்கும் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் முன்னின்று பேசாததற்கு அவர்கள்தான் வெட்கப்பட வேண்டும். குறை கூறி புறம் பேசும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை பிடிக்கலன்னா அவரிடம் பேசாமல் விலகினால் மட்டும் போதாது, அவரை பற்றி பிறரிடம் அவதூறாக பேசாமலும் இருக்க வேண்டும் என்று சிலருக்கு ஏனோ தெரிவது இல்லை. அடுத்தவர்களை பற்றி புறம் பேசியே முடிந்து விடுகிறது பலரது ஆயுட்காலம். வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இரு. நான்கு பேர் பேசுவது காதில் விழக்கூடாது என்பதற்காகவே. நீ உயர்ந்தால் புறம் பேசும் சமுதாயம் உன்னை தாழ்த்தி பேசவும் தயங்குவது இல்லை. உன்னால் ஆதாயம் உள்ளவரை நீ என்றும் நல்லவனே. உங்களை பற்றி மற்றவரிடம் தவறாக பேசுபவர்கள் உங்களை பற்றி உங்களிடம் சொல்ல தைரியம் இல்லாத கோழைகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்ம எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் நம்மளை பத்தி இல்லாதது பொல்லாத எல்லாம் நம் உறவுக்காரங்க பேசுறாங்க அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடுச்சு என்ன நம்ம ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த காலத்துல புறம் பேசுறேங்கிறது ஒரு இயல்பான பேஷனாகவே ஆகிடுச்சு. அப்படி நம்மளை பத்தி இல்லாத பொல்லாதையெல்லாம் பேசும்போது அவங்களுக்கு ஒரு அதுல ஒரு ஆனந்தம்.